அது பறவைகள் வாழும் ஒரு அழகான காடு. சின்ன கிளி பறக்க பயிற்சி செய்கிறது. ஆனால் அவன் தொட்டிக்குள் மீண்டும் விழுகிறான்.
எப்பதான் நான் பெரிய பறவைகள் போல உயர பறக்க முடியும்?
ஒரு அழகான வெள்ளை மயில் வருகிறது. இவர் பெயர் மோகன்.
சின்ன கிளி, ஏன் உன் முகம் சுருங்கி இருக்கு? என்ன ஆச்சு?
என்றது.
நான் எவ்வளவு முயற்சி செய்தாலும் என்னால 3 அடிக்கு மேல பறக்க முடியல.
பயம் இருந்தா முயற்சி இருக்கணும். உனக்கு நான் துணை.
என்று சிரித்தது. இருவரும் நண்பராகினர். வெள்ளை மயில் பறக்க கற்றுக் கொடுத்து கொண்டிருந்தது. இடி சத்தத்துடன் மேகம் இருண்டு வருகையில் அனைத்து பறவைகளும் பயத்தில் ஒன்று கூடுகின்றன. கழுகு ராஜா.
புயல் வரப்போகுது, எல்லாரும் குகைக்கு போங்க.
அனைத்து பறவைகளும் பறந்து செல்கின்றன. சிறு பறவைகள் கூட்டை விட்டு செல்ல பயப்படுகின்றன. சின்ன கிளி கவலையுடன் பார்க்கிறான்.
அவங்க இப்படி பயந்திருக்கும் போது நாம எப்படி போறது?
என்றது.
சின்ன கிளி, புயல் வருகிறது.
என்றது வெள்ளை மயில்.
பயம் இருந்தாலும் உதவி செய்யாம போறது தப்பு.
என்றது சின்ன கிளி. வெள்ளை மயிலும் சின்ன கிளியுடன் தலையசைத்து பின்னால் செல்கிறான். காற்றின் வேகம் சற்று அதிகமாக ஆரம்பிக்கிறது.
இது கடினம். ஆனாலும் நிச்சயமாக நான் முடிப்பேன்.
என்றது சின்ன கிளி. அவன் கூண்டுக்கு பறக்கிறான்.
குட்டீஸ்களா, என்னோட வாங்க. குகை பாதுகாப்பா இருக்கும்.
சின்ன கிளி, மோகன் அண்ணா வந்துட்டார்.
என்றது ஒரு சிறு பறவை. சிறிய பறவைகளை பாதுகாப்பாக அழைத்துச் செல்கின்றன குகைக்கு. ஒரு பழைய பெரிய மரம் ஒன்று காற்றில் குலுங்கி விழப்போகிறது. அந்த மரத்திற்கு அடியில் ஒரு சிறிய பறவை ஒன்று மாட்டிக்கொண்டு தவிக்கிறது.
இப்போதெல்லாம் நான் பயப்பட மாட்டேன்.
என்றது சின்ன கிளி. அவன் முழு வலிமையுடன் இறகுகளை அசைக்கிறான். முதலில் உயரமாக பறக்கிறான். அவன் கீழே பாய்ந்து குட்டி பறவையை மரம் விழுவதற்குள் காப்பாற்றுகிறான். அனைத்து பறவைகளும் குகைக்குள் இருக்க சின்ன கிளி குட்டி பறவையை பாதுகாப்பாக அழைத்து வந்து விட்டான். அனைத்து பறவைகளும் சின்ன கிளி வாழ்க, சின்ன கிளி வாழ்க என்று பாடுகின்றன. அருணா ராஜா.
உண்மையான தலைவன் உடலளவில் பெரியவன் அல்ல, வலிமையில் பெரியவன்.
சின்ன கிளி நாணத்துடன் சிரிக்கின்றது.
மோகன் சின்ன கிளியை பெருமையாக பார்க்கின்றான். காலையில் புது ஒளி. சின்ன கிளி வெளியே வருகிறான். சிறகுகளை விரித்து உயரத்தில் பறவைகள் அனைவரும் திரண்டு சின்ன கிளிக்கு துணிச்சல் இறகு பட்டம் அளிக்கிறார்கள். மோகன் பெருமையாக நடனமாடுகிறான். வர்ண பகவான்.
பயம் எவருக்கும் இருக்கும். துணிவு உள்ள மனதிற்கு எல்லை இல்லை. சின்ன கிளி சந்தோஷமாக வானத்தில் பறந்தது. நன்றி.